இயக்குனர் அபிஷன் ஜீவின் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் சசிகுமார், சிம்ரன், எம்.எஸ். பாஸ்கர், யோகி பாபு ஆகியோர் நடிப்பில் குடும்ப திரைப்படமாக டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் திரைப்பட குழுவினரான நடிகர் சசிகுமார் மற்றும் இயக்குனர் அபிஷன் ஜீவின் ஆகியோர் அவிநாசி சாலையில் உள்ள தனியார் திரையரங்கில் ரசிகர்களை சந்தித்தனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது பேசிய இயக்குனர் அபிஷன் ஜீவின், இந்த படத்தை வெற்றியடைய செய்த மக்களுக்கு நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். குடும்பத்தினர்களின் கவனத்தை ஈர்த்துவிட்டால் படம் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை என்னிடம் இருந்ததால் முதல் படமாக குடும்ப படத்தை இயக்கியதாக தெரிவித்தார். இந்த திரைப்படத்தில் வரும் சிறுவனின் கதாபாத்திரம் ஒரு விஜய் ரசிகராக வடிவமைத்திருப்பதாகவும், விஜய் தற்போது அரசியலுக்கு சென்று விட்டதால் எனவே விஜயின் விஷயங்களை இதில் கொண்டு வந்ததால் நன்றாக இருக்கும் என எண்ணி சிறுவனின் கதாபாத்திரத்தை வடிவமைப்பதாக தெரிவித்தார். செய்தியாளர் சந்திப்பில் பேசிய நடிகர் சசிகுமார், இந்த திரைப்படத்திற்கு காலை காட்சியிலேயே குடும்பங்களுடன் வருகை புரிந்து படம் பார்த்து வருவது மகிழ்ச்சி அளிப்பதாக கூறினார். தற்பொழுது குடும்பங்கள் எல்லாம் ஓடிடி தளங்களில் படத்தை பார்க்கின்றனர். திரையரங்குகளுக்கு குடும்பங்களுடன் வருவதில்லை என்ற பேச்சு தற்பொழுது நிலவி வருவது குடும்ப படத்தை நாம் அழிக்கவில்லை என்று சுட்டிக்காட்டிய அவர், குடும்ப படங்கள் சிறிது காலங்களாக மறைந்திருந்தது என்றும் அது மீண்டும் இந்த திரைப்படம் மூலம் வெளிவருவது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். திரைப்பட விமர்சனங்கள் கூறும் பொழுது கதைகளை வெளியில் சொல்லிவிட வேண்டாம் எனவும் கேட்டுக்கொண்டார். நடிகை சிம்ரன் எந்த ஒரு மேக்கப்பும் இல்லாமல் யதார்த்தமாக நடித்திருப்பதாகவும் மிகவும் மகிழ்ச்சியுடன் இந்த திரைப்படத்தில் நடித்திருப்பதாகவும் கூறினார். தற்பொழுது நடிகர் சூர்யாவின் திரைப்படமும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எங்களது படமும் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருப்பதால் இருவரும் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டோம் என தெரிவித்தார்.
ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் டூரிஸ்ட் ஃபேமிலி சார்பாக நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி எங்கள் படம் வந்து பிராட்வே, கோயம்புத்தூர் பிராட்வே, ஒரு பிரம்மாண்டமான தேட்ரு திரையரங்கம். அங்கே வந்து எங்கள் படம் டூரிஸ்ட் ஃபேமிலி ஓடுது. அதை பார்க்க வந்தோம். இந்த மார்னிங் காலை காட்சியே வந்து ஃபேமிலி ஃபுல்லாக வந்து பார்க்குறாங்க. இந்த படத்தை இவ்வளோ வெற்றி பெற செய்த மக்களுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கோயம்புத்தூரில் எல்லா தேட்டர்லேயும் இந்த படம் சிறப்பாக ஓடுது. ஸோ ஃபேமிலி இந்த சப்ஜெக்டை அக்செப்ட் பண்ணி, இந்த படத்தை அக்செப்ட் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்ததுக்கு என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட டூரிஸ்ட் ஃபேமிலியோட இயக்குனர் அபிஷன் ஜீவன் அவர் பேசினா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தான் பேசணும்.
எல்லாருக்கும் வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். நான் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட டைரக்டர் அபிஷன் ஜீவன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே கூட்டம் கூட்டமாக ஃபேமிலியாக வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்க. படம் நல்லா போயிட்டுருக்கு. அது இவ்வளோ வெற்றி பெற்ற வச்ச மக்களுக்கு நன்றி. Thank you.
Sir, நீங்கள் சொல்லணும் படத்தை.